வாழ்க்கையின் இலட்சியம் கிடைத்து விட்டது என்று நினைக்கின்றவர்களே, வாய்ப்பிலே வாழ்க்கையிலே ஒரு தடவை யாதே ஹுசைன் வந்து விட்டால் சொர்க்கம் உங்களுக்கு நிச்சயமாகிவிட்டது. அதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு மூச்சையும் பேச்சையும் கொடுத்திருக்கிறான். அல்லாமா பரசதக் பார்த்தார், இதை விட சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்காது, வந்தவரை பற்றி நான் சொல்லிவிட வேண்டியதுதான். கவிதை படித்தார், படித்தார். அவர் படித்த வார்த்தைகள் நேரமில்லை சொல்வதற்கு, ஒரு வரி சொல்லுகின்றேன். ஹாதல்லதி தஅரிஃபுஹு அல் பத்ஹா வத்அதுஹு வல் பைத்து யஅரிஃபுஹு வல் ஹில்லு வல் ஹரம். இவரை பற்றியா நீங்கள் யார் என்று கேட்கின்றீர்கள்? காபாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூணும் இவரை யார் என்று சொல்லும். ஹஜர் அஸ்வதுக்கு பேசுகின்ற ஆற்றல் கொடுத்தால் இவர் யார் என்று பேசும். இவர் தான் ஹுசைன் ரலியல்லாஹுடைய மகனார், கர்பலாவிலே மிச்சமாக இருந்தார்களே ஜைனுல் ஆபிதீன் இவர்கள் தான். இவர் தான் ஜைனுல் ஆபிதீன். காபாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கல்லும் இவருக்காக ஏங்குகின்றது. அங்கே ஃபுராத்திலே சையதுனா ஹுசைன் ரலியல்லாஹும் குடும்பமும் தண்ணீர் கொடுக்க ஏங்கவில்லை, தண்ணீர் ஏங்கியது ஹுசைனுக்காக. அல்லாஹ் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கவில்லையே, யார் யாரோ கொடுத்து விட்டார்களே, ஹுசைனுடைய கைகளில் நான் இருந்திருந்தால் படைக்கப்பட்ட நோக்கம் நிறைவேறியிருக்குமே அல்லாஹ்.